வணக்கம். kovai thudiyalur அடுத்த வடமதுரை அருகிலுள்ள thudiyalur லயன்ஸ் ஹாலில் thudiyalur லயன்ஸ் சங்கம் மாவட்டம் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி சார்பில் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதற்கு புதிய தலைவராக ஒன்றிய கவுன்சிலர் ஆறுசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் செயலாளராக நித்யானந்தம், பொருளாளராக ஆறுமுகம் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். விழாவிற்கு வந்தவர்கள் புதியதாக பதவியேற்றவர்களுக்கு சால்வைகள், மாலைகள் அணிவித்து போட்டோக்கள் எடுத்துக்கொண்டனர். இந்த விழாவில் இலவச பரிசோதனை, ஆலோசனை, மருத்துவ முகாம் மற்றும் மரம் நடுதல் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து சேவை திட்டமாக பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. மேலும் ஆறு நபர்களுக்கு மருத்துவ செலவுக்காக உதவித்தொகை வழங்கப்பட்டது. இதில்
டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் சண்முக சுந்தரம்,
முன்னாள் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர்கள் சிங்கை என் முத்து, அழகு ஜெயபாலன், சசிகுமார்,
குருடம்பாளையம் ஊராட்சித் தலைவர் ரவி, துணைத் தலைவர் வசந்தாமணி விஸ்வநாதன்,
திமுக பொதுக்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியன், ஒன்றிய செயலாளர் மற்றும் மாவட்ட கவுன்சிலர் கார்த்திக் மற்றும் கட்சி நிர்வாகிகள், lions சங்க உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஐயாசாமி மற்றும் முருகேசன் ஆகியோர் செய்திருந்தனர். நன்றி.